Hi friends, welcome back to our another new video. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் உங்கள் தொகுதியில் யார் யார் வந்து வேட்புமனு மனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எப்படி உங்கள் ஃபோனில் வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து எதுக்காக நம்ம வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுடைய தொகுதியில் யார் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியில் வந்து நிற்கிறாங்க, யார் யார் வந்து வேட்பு வேட்பாளர்களாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற பற்றி நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து எக்ஸாம்பிள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஃபோனே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இது நிறைய நபர்களுக்கு வந்து தெரியாது. இந்த ஒரு அப்டேட் வந்து ஆன்லைன்லேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய தொகுதியில் யார் யாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, யாரை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் மூலியமாகவே தெரிஞ்சுக்கிற முடியும். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா general election two thousand twenty four அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில அப்டேட்ஸ்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக வந்து டேட்டை வந்து நம்மளுக்கு வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. வேட்புமனு தாட்கள் வந்து தாட்கள் பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட் வந்து எப்போ சொன்னாங்க அப்படின்னா மார்ச் இருபதாம் தேதியிலிருந்து அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடியவங்க வந்து நீங்கள் வேட்புமனு தாட்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வேட்புமனு தாட்களுக்கான லாஸ்ட் டேட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த வேட்புமனு தாட்களை வந்து பரிசீலனை பண்ணுறது, அதை வந்து செக் பண்ணி அப்டேட் பண்ணுறது, அப்ரூவல் பண்ணுறதுக்காக வந்து லாஸ்ட் டேட் வந்து மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நான் மார்ச் முப்பதாம் தேதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த வேட்புமனு தாட்களை வந்து வித்ட்ரால் பண்ணுறது, அதாவது திரும்ப பெறதுக்கு சப்போஸ் அவங்க வந்து எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னா வந்து வித்ட்ரால் பண்ணுறதுக்கு வந்து மார்ச் முப்பது வந்து சொல்லியிருக்காங்க. வாக்குப்பதிவு நாள் அப்படிங்கிறது ஏப்ரல் ப பத்தொன்பதாம் தேதி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. வாக்கு எண்ணிக்கை நாள் அப்படிங்கிறத பார்க்கும்போது ஜூன் ஆறு நாலாம் தேதி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சாரி மே நாலாம் தேதி நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மோஸ்ட்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம் தான். கவர்மெண்ட் அதாவது தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவிச்சிட்டாங்க. இப்போ எப்படி உங்களுடைய தொகுதியில் வந்து வேட்புமனு தாட்களை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது உங்கள் ஃபோனே நீங்கள் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா general election two thousand twenty four அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி ஜென்ரல் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறனால தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடுல எந்த தொகுதியை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற வந்து கேட்குறாங்க. அந்த தொகுதியை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வேலூர் அப்படிங்கிற செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்படி செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஃபில்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா இது வரைக்கும் வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு அஞ்சு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிற வந்து பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம நடிகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மன்சூர் அலிகான் அப்படிங்கிறவங்க வந்து வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க. எந்த கட்சியில் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதை டீட்டெயிலாக நீங்கள் வந்து செக் பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் அந்த இடத்துல இந்த வியூ மோர் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். உங்களுக்கு டீட்டெயிலாக அவங்க பேர் என்ன, அவங்க எந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பார்லிமெண்ட்டில் அவங்க வந்து நிற்கிறாங்க, வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க, அவங்களோட ஸ்டேட் என்ன, எந்த டேட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய ஏஜ் என்ன, அவங்களுடைய அட்ரஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு லிஸ்ட் இந்த இடத்துல வந்துடும். இதை தாண்டி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக நீங்கள் வந்து அஃபிடவிட்டை செக் பண்ணணும். இப்போ வந்து இப்போ இந்த வேட்பாளர் இவருடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அஃபிடவிட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சு இந்த இடத்துல பார்த்துக்கிற முடியும். அவங்களுடைய பேர் என்ன, அவங்களுடைய அட்ரஸ் என்ன, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் என்ன, அவங்களுடைய பேன் கார்டில் வந்து எவ்வளோ இன்கம் டேக்ஸ் வந்து அவங்க வந்து பே பண்ணியிருக்காங்க, போன மார்ச் முப்பத்தி ஒன்றில் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டில் வந்து எத்தனை பேர் வந்து இருக்காங்க, அவங்க வருமான வரி தாக்கல் பண்ணியிருக்காங்களா இல்லையா, அவங்களோட சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஏ டு இசட் இந்த அஃபிடவிட்டில் வந்துடும். இதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுடைய டீ டீட்டெயிலாக நீங்கள் வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிற முடியும். இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஃபர்தராக உங்களுக்கு வந்து நீங்கள் செக் அவுட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களுடைய மாவட்டத்தில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் யாரெல்லாம் வந்து வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.